ஹாய்ங்க, உருளைக்கிழங்கு அப்படின்னாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் வெறும் ரெண்டே பொருளை வச்சு சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்புறம் ரெண்டு பல்லு பூண்டு, மசாலா, என்ன மசாலா அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இப்போ வாங்க, சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு எதுவுமே வேண்டாம், ஃப்ளேவருக்காக லைட்டாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து உள்ளே சேர்த்திடலாம். ஸோ நீங்கள் எந்த காய் கட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஃபில்டர் வச்ச இதில் கட் பண்ணி தண்ணியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் ஏதாவது காய் கட் பண்ணுறீங்கன்னா இந்த ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ உருளைக்கிழங்கை உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான். இது வதங்கும் போது உங்களுக்கு உருளைக்கிழங்குக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணி. ஏன்னா அதில் நம்ம வந்துட்டு எந்த ஒரு தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது, அந்த எண்ணெயிலேயே தான் ஃப்ரை ஆகி வரும். அதனால உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், உப்பு நல்லா அந்த கோட்டாகி ஒரு மாதிரி அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க உருளைக்கிழங்குக்கு. ஸோ அந்தளவுக்கு இருக்குது. ஸோ இப்போ தான் அந்த மெயின் மசாலா சேர்க்க போகிறோம். என்ன மசாலா அப்படின்னா வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மல்லிப்பொடி, அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் உங்கள்கிட்ட இருக்க மசாலா ஏதாவது எக்ஸ்ட்ரா மசாலாஸ் வந்து சேர்த்திக்கலாம். நான் வந்து சிக்கன் மசாலா சேர்த்திருக்கேன் ஒரு ஸ்பூன். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மிக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா கையில இப்படி தண்ணி தெளித்து விடுங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க, சும்மா தெளித்து மட்டும் விடுங்க. விட்டு நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. ஸோ இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. இப்போது இதோட வாசனை வந்து நம்மளுக்கு இன்னும் அதிகமாக வரணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா தட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ அப்படியே இந்த பொட்டேட்டோ வந்து நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டிங்க அப்படின்னா அந்த பூண்டோட ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அந்த பூண்டோட வாசனை அந்த உருளைக்கிழங்கும் நல்லாவே வெந்து வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இதுக்கு கார்னிஷிங்காக ஒரு விஷயம் பண்ண போகிறோம், அது என்னன்றதையும் நான் சொல்கிறேன். பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தது அப்படின்னா அதை சேர்த்திக்கோங்க. அதை சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர், பூண்டு ஃப்ளேவர்லாம் சூப்பராக வரும். அப்படியே ச பார்க்கும்போதே ஃபுல்லாக சாப்பிட்ணும் போல் இருக்கும். ஸோ போய் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. டக்குன்னு செஞ்சிடலாம். வெறும் ரெண்டே பொருள் தான், மசாலா பூண்டு மட்டும் இருந்தாலே போதும்.